சுபைக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களை, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு P G T R B exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த P G T R B exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இதற்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதியாக இருக்கக்கூடிய எஜுகேஷன் மெத்தடாலஜி கொடுக்கப்பட்டுள்ள புதிய பாடத்திட்டம் யூனிட் ஒன்றிலிருந்து யூனிட் பத்து வரைக்கும் இருக்கக்கூடிய தகவல்கள் முழுமையாக தொகுத்து நம்ம பயிற்சிகளானது கொடுத்துட்ருக்கோம். அதனைத் தொடர்ந்து ஸ்டடி மெட்டீரியல் ஆசிரியர்களுக்கு நம்ம கொரியர் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதனைத் தொடர்ந்து டெஸ்ட் பேஜ் நம்ம கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ அந்த டெஸ்ட் பேஜை ஃப்ரீ டெஸ்டாக ஒவ்வொரு ஆசிரியர்களும் பயன்படுத்திக்கணும். பத்து யூனிட்டு நாற்பத்தி ஒரு தேர்வுகள் டாபிக் வைஸாக அந்த டாபிக் விட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல் மாடல் டெஸ்ட்டாக ஒரு இரண்டாயிரம் கொஸ்டின்ஸ். அந்த இரண்டாயிரம் கொஸ்டின் தான் டிசைடிங் அத்தாரிட்டியாக இருக்கக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேர்வுக்கான மிக முக்கிய காரண கர்த்தாவாக இருக்கக்கூடியது இந்த ரெண்டாயிரம் கொஸ்டின்ஸ். ஸோ அந்த அளவிற்கு டோட்டலாக ஆறாயிரத்தி நூறு வினாக்கள் தயார் பண்ணி உங்களுக்கு டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம கண்டக்ட் பண்ணுறோம். அந்த டெஸ்ட்டு ஒவ்வொரு வாரம் உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை கொடுப்போம்னு சொல்லி முதல் தேர்வு இன்று நம்ம ஆரம்பிக்கிறோம். ஸோ ஏற்கனவே காலையில் உங்களுக்கு கொடுப்போம்னு சொல்லியிருந்தோம். ஒரு வீடியோ கொடுத்து அந்த தேர்வை குறித்த ஒரு முழுமையான தகவல் கொடுத்த பிறகு உங்களை டெஸ்ட் எழுத வைக்கலாம் என்பதற்காக இன்று காலை ஒன்பது முப்பது மணிக்கு இந்த தேர்வானது ஆரம்பிக்குது. அப்போ இந்த தேர்வை எப்படி எழுதணும், சரிங்களா? உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் அந்த குரூப்லேயே நம்ம கொடுத்துறோம். ஸோ கொரியரும் வாங்குறீங்க, கொரியர் வாங்கக்கூடிய ஆசிரியர்களும் இதை பயன்படுத்திக்கலாம். ஸோ அந்த கொரியர் வாங்கக்கூடியவங்களுக்கு ரிவிஷன் மெட்டீரியல் நம்ம தயார் பண்ணிட்டு இருக்கோம். அதனுடைய பிடிஎஃப் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். நீங்கள் பிடிஎஃப் வாங்கி பிரிண்ட் எடுத்து ரிவிஷனுக்கு தயாராகிக்கலாம். ஸோ எல்லா ப்ராசஸும் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதில் இந்த ஃப்ரீ டெஸ்ட்டை எப்படி எழுதணும், இந்த தேர்வை எழுதுவதற்கு முன்பு என்னெல்லாம் நம்ம தெரிஞ்சிருக்கணும், ஸோ அதை மெயினாக இந்த இடத்துல உங்களுக்கு நான் கொடுத்துட்டேன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எளிமையாக என்ன செஞ்சுக்கலாம், உங்களுடைய தேர்வுக்கு தயாராகிக்கலாம் என்பதற்காக நான் என்ன செஞ்சுருக்கேன், உங்களுக்கு இந்த வீடியோவானது கிரியேட் பண்ணுறேன். ஸோ இந்த தேர்வு முழுக்க முழுக்க நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில் சுபி லெஜெண்டரி எஜுகேஷனுங்கிற மொபைல் ஆப்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், இந்த தேர்வை உங்களுக்கு நம்ம கண்டக்ட் பண்ணி கொண்டு போகிறோம். ஸோ அப்படி பார்க்கின்ற பட்சத்தில் நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த மொபைல் ஆப்ஸ் குரூப்பில் எல்லாருமே ஜாயின் பண்ணிருக்கோம். இப்போ டைம் நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம். ஸோ ஜாயின் பண்ணியிருக்கக்கூடிய ஆசிரியர்கள் உங்களுடைய மொபைல் ஆப்ஸை ஓப்பன் பண்ணி கீழே பார்த்தீங்கன்னா பேஜஸ்ன்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐம்பத்தி ஐந்து ஆசிரியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இணைஞ்சிருக்கீங்க. ஸோ இந்த ஆயிரத்தி ஐம்பத்தி ஐந்து ஆசிரியர்களுக்கும் இந்த தேர்வு வரக்கூடிய அளவிற்கு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ அந்த பேஜஸை கிளிக் பண்ணிங்கன்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு overview, attendance, assignment, so one by ஒன்னாக உங்களுக்கு வரும். அதில் டெஸ்ட்டுங்கிற ஃபோல்டரை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சுருக்கோம், இன்றைக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கோம் P G T R B educational methodology model test one. So நீங்கள் எழுதக்கூடிய தேர்வு என்னன்னா P G T R B education methodology model test ஒன்று. ஸோ இந்த தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்று ஒன்பது முப்பது மணிக்கு காலையில் ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆனோடனே இந்த தேர்வை ஒரு முறை மட்டும்தான் நீங்கள் எழுத முடியும். நம்ம கொடுக்கக்கூடிய ஆன்லைன் தேர்வு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபைவ் டைம் உங்களுடைய ஃப்ரீ டைமில் அட்டன் பண்ணிக்கிறக்கூடிய ஆப்ஷன் கொடுத்துருக்குறோம். ஆனால் இந்த ஃப்ரீ டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன் டைம் மட்டும் அட்டன் பண்ணிக்க முடியும். ஏன்னா உங்களுடைய ரேங்க் லிஸ்ட்டு எல்லாமே நம்ம கலெக்ட் பண்ணணுங்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணியிருக்கோம், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டைம் அட்டன் பண்ணக்கூடியது. உங்களுக்கான லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா முப்பதாம் தேதி வருகின்ற புதன்கிழமை நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இரவு பதினொன்று ஐம்பத்தி அஞ்சுக்குள்ள நீங்க இந்த தேர்வை எழுதி முடிக்கணும். இன்று ஒன்பது முப்பதுக்கு ஆரம்பிக்கக்கூடிய இந்த தேர்வை புதன்கிழமை இரவு பதினொன்று ஐம்பத்தி ஐந்துக்குள்ள இந்த தேர்வை எழுதிக்கலாம். நீங்க ஒன் டைம் கிளிக் பண்ணி உள்ள போயிட்டாலே உங்களுக்கான டைம் முடிஞ்சிடும். அப்புறம் திருப்பி பார்க்க முடியாது. அப்படிங்கிற உங்களுடைய ஃப்ரீ டைம்ல இந்த புதன்கிழமைக்குள்ள உங்களுடைய ஃப்ரீ டைம்ல நூறு கொஸ்டின் எழுதக்கூடிய அளவிற்கு உங்களை நீங்கள் தயார் செய்து அந்த டைம்லாம் சரி பண்ணி எந்த ஃபோனும் வராமல் டிஆர்பி எக்ஸாம் எழுதக்கூடிய அளவிற்கு நெட்டெல்லாம் சரி பண்ணிக்கணும். நீங்கள் ஒன் டைம் போயிட்டீங்கன்னா அடுத்து உங்களுக்கு ஓப்பன் ஆகாது. ஸோ அப்படிங்கிற நெட்டெல்லாம் சரி பண்ணி நீங்கள் இந்த தேர்வை அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு கீழே கோ டெஸ்ட் இருக்கும். டெஸ்ட்டை நீங்கள் அட்டன் பண்ணி டோட்டலாக எழுதி சப்மிட் பண்ணிடலாம். சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டோட்டல் கொஸ்டின் எத்தனை எத்தனை கொஸ்டின் அட்டன் பண்ணியிருக்கீங்க, எத்தனை கொஸ்டின் விட்டுருக்கீங்க, அதில் எத்தனை கொஸ்டின் கரெக்டு, எத்தனை கொஸ்டின் தப்பு, இந்த டீட்டெயில் உங்களுக்கு டெஸ்ட் எழுதி சப்மிட் பண்ணோன்னு வந்துடும். ஸோ உங்களுக்கு அந்த ஒர்க்கு முடிஞ்சிடும். நீங்கள் வெளியே வந்து அடுத்த தேர்வுக்கு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த முப்பதாம் தேதி இரவு பதினொன்று ஐம்பத்தி ஐந்துக்கு மேலே போய் திருப்பி இந்த P G T R B education methodology model test ஒன்றை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதே இது எத்தனை கொஸ்டின், எத்தனை மார்க்கு, எதை விட்டுருக்கீங்க, எதை சரியாக எழுதிருக்கீங்கன்னு இருக்கும். அதுக்கு கீழே உங்களுடைய ரேங்க் லிஸ்ட் காட்டும். அதுக்கு கீழே வியூ சொல்யூஷன் ஒரு டேப் ஓப்பன் ஆகும். எப்போ ஓப்பன் ஆகும்னா இந்த முப்பதாம் தேதி இரவு பதினொன்று ஐம்பத்தி ஐந்துக்கு மேலே இந்த தேர்வு முடிந்த பிறகு உங்களுக்கு வியூ சொல்யூஷன் ஒரு டேப் ஓப்பன் ஆகும். அந்த டேப்பை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா நீங்கள் எழுதின கொஸ்டின்ஸ் அதில் எது சரியாக எழுதிருக்கீங்க, எது தப்பாக எழுதிருக்கீங்க, அதை நீங்கள் என்ன செஞ்சுக்கிற முடியும், செக் பண்ணிக்கிற முடியும் இந்த முப்பதாம் தேதிக்கு மேலே. ஸோ அதே மாதிரி வந்து உங்களுடைய ரேங்க் லிஸ்ட்டு காட்டும். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு அடுத்த தேர்வுக்கு நீங்கள் தயாராகிக்கலாம். இதுதான் உங்களுக்கு ஃப்ரீ டெஸ்ட்டுக்கான எழுதக்கூடிய தேர்வு எழுதக்கூடிய மெத்தடு. ஸோ உங்களுக்கு நாலாயிரத்தி நூறு தலைப்புகள் வாரியாக வினாவும் இரண்டாயிரம் முழு மாதிரி தேர்வு. ஸோ இந்த இரண்டாயிரம் முழு மாதிரி தேர்வை நம்ம இங்கிலீஷ் வெர்ஷன்லேயும் உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ சுபிக்குழு ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த பேட்டர்னில் ஒரு முறை மட்டும் நீங்கள் எழுத முடியுங்கிறதுனால நான் கொஸ்டின் வந்திருக்கான்னு பார்த்தேன்னு ஓப்பன் பண்ணாலே உங்களுக்கு டைம் முடிஞ்சிடும். அதனால உங்களுடைய ஃப்ரீ டைமில் எழுதக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி டெஸ்ட் அட்டன் பண்ணி கரெக்டாக எழுதி சப்மிட் பண்ணுங்க. ஸோ இதில் வேறு ஏதேனும் சந்தேகம் இருந்துச்சுன்னா சுபி குழுவை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஸோ இந்த Subi Dreams two thousand twenty five இதில் தான் இந்த டெஸ்ட் கொடுக்குறோம். இது போக paid test psychology, education methodology, G K, Tamil eligibility test, இதுக்கு நம்ம ஃப்ரீ டெஸ்ட் நூற்றி எழுபத்தி ஐந்து தேர்வுகள் கொடுக்குறோம். ஸோ அந்த குரூப்லையும் அந்த டெஸ்ட் நம்ம கொடுக்குறோம். ரெண்டு குரூப் தான், வேற எதுலையுமே நம்ம கொடுக்கல. ஆகவே ஃப்ரீ டெஸ்ட் வேணுங்கிறவங்க இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இதே டெஸ்ட் தான் நம்ம அந்த பெய்டு வெர்ஷன்லையும் கொடுக்குறோம். ஸோ ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ உங்களுக்கு இந்த சுபி ட்ரீம்ஸில் இணைந்தவங்களுக்கு இந்த டெஸ்ட் வந்துடும். ஸோ இனிமே இணையணுங்கிற பட்சத்தில் நம்மளுடைய யூடியூப் சேனலில் உங்களுக்கு இந்த கொஷினை டிஸ்கஷன் வீடியோவாக நம்ம கொடுப்போம். ஸோ அதை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். இன்கேஸ் நம்ம அடுத்து உங்களுக்கு டைம் ஏதாவது ஆப்ஷன் கொடுத்து புதியதாக இணையதாக இருந்தால் நம்ம யூடியூப் சேனலில் நம்ம தகவல் கொடுப்போம். இப்போதைக்கு தேர்வு குறித்த வழிமுறை இதுதான். இதை முழுமையாக பயன்படுத்தி ஒவ்வொரு ஆசிரியர்களும் தேர்வு எழுதுங்க. மேலும் தகவல்கள் சந்தேகங்களுக்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.